கட்சி அரசியலிலே அவர்களுக்கு இருக்கின்ற விளைவுகள் எப்படிப்பட்டது என்பதை சொல்லுகின்ற ஒரு நாளாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது குறிப்பாக இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் ஒரு புரட்சிகரமான அரசியலை தொடங்குகின்ற நாளாக இந்த நாளை நான் பிரகடனம் செய்கிறேன் மிக முக்கியமாக நான் ஒரு கட்சித் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் அதனுடைய எதிர்காலமும் எங்கள் நீதிமன்றத்திலே வழக்காக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வழக்குகள் பற்றிய விடயங்களை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை ஆனாலும் ஒரு மக்கள் மன்றத்திற்கு முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்புகளை கட்சியினுடைய செயல்பாடுகளை இந்த மக்களுடைய எதிர்காலம் பற்றிய நம்பிக்கைகளை பொறி பொறுப்பளிக்கின்ற ஒரு வரலாற்றின் அடையாளத்தை நான் ஒரு புரட்சிகர அரசியலாக இந்த நேரத்திலே அடையாளம் செய்கிறேன் மிக முக்கியமாக இது இடங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பயணம் சிலர் தங்களுடைய சுயநிலை அரசியலுக்காக அல்லது சூழ்ச்சிகரமான அரசியல் நிலைப்பாடுகளுக்காக ஒரு தேசிய இனத்தினுடைய வாழ்வை அழித்து அந்த இனத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை சிதைப்பதிலே கங்கணம் கட்டி நிற்கின்ற இந்த காலகட்டத்தில் கிளிநொச்சி மண்ணிலே வடக்கு கிழக்கில் இருந்து வந்திருக்கின்ற பல பிரதிநிதிகளுக்கு முன்னாலே நாங்கள் இந்த உலகத் தொழிலாளருடைய புரட்சிகர நாளில் நாங்களும் ஒரு அரசியல் பயணத்தை ஒரு புரட்சிகர நாளாக இன்றைய நாளிலே பிரகடனம் செய்து தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர இருக்கிறோம் என்பதையும் நான் இந்த இடத்திலே மீண்டும் ஒரு முறை பிரகடனம் செய்கிறேன் அன்புக்குரியவர்களே வரலாறு புதிய புதிய மனிதர்களை படைக்கிறது தலைவர்கள் என்பவர்கள் தாங்களாக வருவதில்லை வரலாறு இயற்கையும் மக்களும் தலைவர்களை உருவாக்குகிறார்கள் ஆனாலும் அவை ஒரு அனுபவங்களை எங்களுக்கு தந்திருக்கிறது இந்த இடைவெளிகள் இந்த காலத்தினுடைய சூழல்கள் நான் நினைக்கிறேன் எனக்கு நிறைந்த அனுபவங்களை தந்திருக்கிறது நாலு தடவைகள் இதுவரை ஒரு தலைமை பதவியை ஏற்பதற்காக திருகோணமலை நீதிமன்றத்திற்கு நான் சென்று வந்திருக்கிறேன் அதனை விட பல்வேறுபட்ட நெருக்கடிகள் சந்திப்புகள் சவால்களை நான் கண்டிருக்கிறேன் பல சமாதான பேச்சுக்களை ஈடுபட்டிருக்கிறேன் ஆனால் அவையெல்லாம் பேசுவது ஒன்று அல்லது அதிலே இருந்து விலகி செல்வது இன்னொன்றாகவே எங்கள் முன்னால் இருக்கிறது அவற்றை காலம் வரும்பொழுது மிக ரீதியாக நாங்கள் பேசிய விடயங்களை வெளியிடுவதற்கான ஆயத்தங்களையும் கூட நான் செய்திருக்கிறேன் எவ்வாறு இந்த வரலாறு எங்கள் கட்சியை கொண்டு வரப்போகிறது இவ்வளவு மக்கள் எங்களை நம்பி இந்த கூடி கூடியிருக்கிறார்கள் என்றால் கிழக்கு மண்ணில் இருந்தும் வடக்கு மண்ணில் இருந்தும் மக்கள் ஒரு தேசிய அரசியலை நம்புகிறார்கள் என்றால் அதிலும் தமிழ் தேசிய அரசியலே தமிழ் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற செய்தியாக இன்றைய மீனால் அமைந்திருக்கிறது அதனால்தான் இந்த நாடிலே நானும் இந்த புரட்சிகர அரசியலினுடைய ஒரு அத்தியாயத்தை உங்கள் முன் பதிவு செய்கிறேன் ஆகவே இந்த காலமும் சூழலும் இந்த காலத்தினுடைய பதிவுகளும் எங்களுக்கு பல பாடங்களை தந்திருக்கிறது எங்களுக்கு பல அனுபவங்களை தந்திருக்கிறது அந்த அனுபவங்களும் பாடங்களும் கூட சவால் நிறைந்தவை அந்த சவால்களை சந்திப்பதற்கான தைரியமும் ஒரு இருமாப்பும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அதனால்தான் அந்த சவால்களை சந்திப்பதற்கான அனைத்து வடிவங்களையும் எதிர்கொண்டு எங்கள் இனத்தை காப்பதற்கான பயணத்தில் என் இனத்துக்கான ஒரு நேரிய கௌரவமான அரசியல் பயணத்தில் எங்களால் எந்தெந்த வகையிலே எவ்வளவு தூரம் என்ன விட்டுக்கொடுப்புகளோடும் கொடுப்புகளோடும் தியாகங்களோடும் பயணிக்க முடியுமோ அவற்றை செய்வதற்கு நான் தடசங்கம் கொண்டிருக்கிறேன் என்னோடு இணைந்தவர்களும் அதிலே நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து மிக முக்கியமாக இங்கே பேசப்பட்டது ஒரு பொதுவேப்பாளர் தொடர்பான விடயம் ஜனாதிபதி தேர்தல்கள் வருகிற பொழுது இவ்வாறான பொதுகுறிப்பாளர் தொடர்பான பல விடயங்கள் பேசப்படுவது உண்டு அது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு தேர்தலை நாங்கள் பகிஷ்கரித்திருந்தோம் அது என்னுடைய தேசிய விடுதலைக்கான ஒரு பலமான சக்தியாக தேசிய தலைவரும் தமிழக விடுதலை புலிகளும் இந்த மண்ணிலே இருந்த பொழுது எங்களுக்கானவர்கள் இருக்கிறார்கள் எங்களால் முடியும் இந்த மண்ணிலே நாங்கள் தைரியமாக நின்று நிற்போம் என்ற அந்த உன்னதமான நம்பிக்கையோடும் உணர்வோடும் நாங்கள் அந்த தேர்தலை நிராகரித்திருந்தார்கள் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் அந்த தேர்தலை நிராகரித்திருந்தார்கள் அதற்கு பிற்பாடு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே எங்களை தாக்கியவரையே நாங்கள் எங்கவன் இருக்க அம்பை நோவதா என்று சரத்பம்சேகாவுக்கு நாங்கள் வாக்களிக்குமாறு எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது நாங்கள் வாக்களித்திருந்தோம் ஆனால் அவர் தேர்தலிலே தோல்வி அடைந்திருந்தார் அவருக்கு பிற்பாடு எல்லாரும் எதிரிதான் எதிரிக்கும் நாங்கள் ஒரு எதிரியை தெரிவு செய்து எங்கள் பக்கம் கொண்டு வர இருக்கிறோம் என்று ஒரு நியாயத்தை சொல்லி நாங்கள் மைத்திரி பால சிறிசேனவை ஜனாதிபதியாக்கினோம் எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள் ஆனால் அவர் ஜனாதிபதியாக வந்து மீண்டும் எந்த பாசறைக்குள் இருந்து யாருக்கு எதிராக தேர்தல் கேட்டாரோ அதே மஹிந்த ராஜபக்சவை திரும்பவும் பிரதமராக ஆக்கி அழகு பார்த்தார் தமிழர்களை தூய தூக்கி அறிந்து விட்டார் அவருக்கு பிற்பாடு நடந்த போன ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எந்த விதமான இல்லாமல் சகித் பிரேமதாசா அவர்களை ஆதரித்திருந்தோம் அவர் தேர்தலிலே தோல்வி அடைந்திருந்தார் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ரணிவிக்ரமசிங்க இடையிலான ஜனாதிபதி தேர்தலில் பிரம்மவர்கள் நாங்கள் தடல் சலக வாக்களித்திருந்தோம் ஏனென்றால் இந்த தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தருவதில் தான் முன்னு நுழைப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க சொன்னார் இல்லை நான் தீர்வு பற்றி சொல்ல மாட்டேன் என்னிடம் இப்பொழுது இருப்பது பொருளாதார அபிவிருத்தி மட்டுமே என்று அவை நாங்கள் தடல் சலக வாக்களித்திருந்தோம் அவர் அந்த தேர்தலில் தோற்றிருந்தார் இவையெல்லாம் இப்பொழுது எங்கள் முன்னால் கடந்து வந்திருக்கிறது இதற்கு பிற்பாடு இப்பொழுது ஒரு புதிய ஜனாதிபதி தேர்தல் அடுத்த தேர்தல் வருகிறது இங்கே ஜனாதிபதியாக ரணில் ஜோபாரா சஜித் கேட்பாரா அல்லது இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையிலே அனந்தகுமார் நாயக்கா கேட்பாரா அவரும் வெல்லுவார் இவரும் வெல்லுவார் என்று சொல்லுகின்றவர்கள் எம்மிடமும் உண்டு இவ்வாறானவர்கள் தங்களிடம் இருக்கின்ற அரசியல் கொள்கை என்ன ஈழத் தமிழர்களுக்கு இவர்கள் வைக்கப் போகின்ற அரசியல் தீர்வு என்ன ரணில் விக்கிரமசிங்க எரி சைம் அவர்களோடு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே ஒப்பந்தத்தை எழுதிக் கொண்டார் நேற்று கூட நான் யாழ்ப்பாணத்திலே சமாதானத்தின் நோல்வேயின் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சந்தித்து பேசியிருந்தேன் அப்பொழுது அவர் சொன்னார் நான் வெளியிலே சொல்லுவது வேறு ஆனால் என்னுடைய மனசிலே இருப்பதும் நான் ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறேன் என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை அவருடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்கு முயன்றும் என்னால் முடியவில்லை நான் கூட அதை உணர்கிறேன் ஆனால் நான் உலகத்தில் இருக்கின்ற சமஷ்டி ஆட்சி முறைகளை நான் நிறைய படித்திருக்கிறேன் அந்த அடிப்படையில் அந்த கொள்கைகளை என் மனதிலே கொண்டிருப்பவன் ஆனால் சிங்கள தலைவர்கள் அரசியல் தீர்வு ஒன்றுக்கு வருவதற்கு இப்பொழுதும் ஒரு தன்மையோடு இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆனால் இந்த விடயம் தொடர்பிலே நாங்கள் நீண்ட நேரம் உங்களோடு பேச வேண்டி இருக்கிறது இன்னும் நாங்கள் உங்களுடைய தலைவர்களோடும் பேச வேண்டி இருக்கிறது என இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இதே கிளிநொச்சி மண்ணில் உலங்கு வானூர்திகளில் வந்து இறங்கி இதே மைதானம் கிளிநொச்சி ரொட்டிகோ மைதானத்தில் இறங்கி எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனையும் சந்தித்து பேசிய எரிச்சொல்கையுமே நான் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பார்த்தவன் கடந்த இருபத்தி மூன்று வருஷங்களுக்கு பிற்பாடு நேற்று அவரோடு நேரடியாக பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது அப்பொழுது இந்த விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார் அப்பொழுதும் கூட இந்த பொது வேட்பாளரை பற்றி பேசினார் நான் ஒன்றை என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன் இதே கட்சி ரீதியான கருத்து அல்ல எங்களுடைய கட்சியிலே எங்களிடம் மத்திய செயற்குழு உண்டு பொதுக்குழு உண்டு மாவட்ட ரீதியான குழுக்கள் உண்டு அந்த மாவட்ட ரீதியான குழுக்களிலே எடுக்கப்படுற முடிவுகள் மத்திய செயற்குழுவிலே எடுக்கப்படுற முடிவுகள் பொதுக்குழுவிலே எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் ஆனால் சமந்தரையாவில் இருந்து மாமே சேனாதராஜாவை பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கலைப்பதற்கு ஒரு காலமும் அவர்கள் தடை விதித்தவர்கள் அல்ல சமந்தனையா அடிக்கடி சொல்லுவார் கருத்து சுதந்திரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எந்த பிரதிநிதிக்கும் உண்டு ஆகவே எங்களுடைய கருத்தை நீங்கள் துணிந்து சொல்லலாம் அது எங்களுடைய மக்களை எங்களுடைய மண்ணின் வாசனையை எங்கள் மக்களுடைய இடுப்பை பாதிக்க கூடாது பெருந்தலைவர் சம்பந்தனியா அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் பலவீனமானதா என்று நான் சொல்ல ஆனால் அவர் சொன்னது போல நாங்கள் கருத்துக்களை பதிவு செய்வோம் நான் நினைக்கிறேன் நாங்கள் இவ்வளவு காலமும் எத்தனையோ ஜனாதிபதிகளுக்கு பதிவு எங்களுடைய வாக்கை போட்டிருக்கிறோம் ஆனால் எல்லாரும் எங்களை ஏமாக்கி இருக்கிறார்கள் ரணில் விக்ரமசிங்க இருந்து ரணி பிரவா ஒப்பந்தம் எழுதப்பட்ட நாளில் இருந்து எங்களிடம் இருந்த கிழக்கின் தளபதி கருணாவை பிரித்ததில் இருந்து எங்களுடைய அரசியல் அடித்தளத்தையே ஆட்டம் வைத்தது எங்களுடைய போராட்டத்தை மௌனிக்க செய்தது ஒரு பெரிய பங்கை ஆக்கியவர் அதே போல சஜித் பிரேமராசா ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு இன்ன தீர்வை நான் தருவேன் என்று இன்னும் ஒரு பகிரங்கமாக பேச முடியாதவராக இருக்கிறார் அனுரகுமாரசா நாயக்கர்

எம்மீது திணிக்கப்பட்ட சுத்தத்தை மகிழ்ச்சியோடு பார்த்தார்கள் இவ்வாறான நிலைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிற நாங்கள் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசா அனுபகுமார சநாயக்கா இந்த மாதிரி யாரும் வருபவருக்கு வாக்களிப்பதில் நாங்கள் கண்ட அடைவு மட்டும் என்ன அவன் எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற இணைந்த வடகிழக்கிலே எங்களுக்கான ஒரு சமஸ்தி அடிப்படையிலான அரசியல் தீர்வு அது எங்களை நாங்களே ஆளக்கூடியதாக தம்பி பிராரணம் வாசிக்கும் பொழுது தமிழரசு கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படை சுயாட்சி தத்துவத்தின் அடிப்படை இணைந்த வடகிழக்கில் தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு அரசியல் உரிமையை வழங்குவதற்கு எந்த தலைவர் இதனை முன்னுக்கு வர தயாராக இருக்கிறார் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதை சொல்லுவதற்காக தயாராக இருக்கிறார் இதே ரணில் விக்ரமசிங்க பேசுகிற பொழுது சமஸ்கி வெட்டி பேசலாம் என்று சொன்னார் ஆனால் இப்பொழுது சமஸ்கி வெட்டி வாய் திறக்க அவர் பயப்படுத்தினார் ஆகவே சமஸ்கி வெட்டி பேசுவதற்கு நீங்கள் யார் தயார் அல்லது தமிழ் மக்களுக்கு இதுதான் தீர்வு என்று நீங்கள் சொல்வதற்கு யார் தயார் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை அரசாங்கத்தோடு நாங்கள் பேசுகிற பொழுது அடிக்கடி சம்பந்தையா வலியுறுத்தினார் நாங்கள் ஒப்பந்தங்கள் எழுத விரும்பவில்லை ஆனால் சிங்கள மக்களிடம் நீங்கள் இதனை கொண்டு செல்வதற்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு தயாராகுங்கள் சிங்கள மக்களிடம் கொண்டு செல்லுங்கள் தமிழ் மக்களுக்கு இந்த தீர்வை கொடுக்க போகிறோம் உங்களுக்கு சம்மதமா இல்லையா அது மக்கள் சமூகம் தன்னுடைய தீர்வை என்னுடைய மடியிலே தரும் என்று அடிக்கடி சமந்தனையா சொல்லி இருக்கிறார் நான் அதைத்தான் திரும்பவும் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொதுசன வேண்டும் அந்த பொதுசன வாக்கெடுப்பை இப்பொழுது நாங்கள் நடந்த சொல்லி சொன்னால் சிங்கள இனத்தோடு சேர்ந்து வாழ முடியுமா அல்லது நாங்கள் செல்ல வேண்டுமா என்று நாட்டை பிரித்ததாக கருத்தில் கொள்ளப்படும் சிங்கள மக்களா தான் அரசாங்கம் கோருகிற ஒரு ஜனாதிபதி தேர்தல் யார் ஜனாதிபதி தமிழகம் யாரும் ஜனாதிபதியாக வர முடியாது சமூகத்தை சேர்ந்த ஒருவர் தான் ஒரு ஜனாதிபதியாக வர முடியும் தெரியும் ஆனால் இருக்கிற வாக்காளர்கள் மலையாள தமிழ் வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையான முஸ்லிம் வாக்காளர்கள் இன்னும் ஒரு லட்சம் ஏனிய பிரிவை சார்ந்தவர்கள் இவர்கள் ஒட்டுமொத்தத்தில்

கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த இன அழிப்பை பிரகடனம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் நாங்கள் சமஸ்டியை கேட்கின்ற இன்னொரு சந்தர்ப்பம் நாங்கள் எங்கள் மண்ணிலே அமைக்கப்படுகிற புத்த விகாரிகளை நிறுத்து என்று சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுகின்ற சந்தர்ப்பம் எங்கள் நிலங்கள் பறிக்கப்படுவதை நிறுத்து என்று சொல்வதற்கான சந்தர்ப்பம் இன்னும் மண்ணிலே மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட படைகளை வைத்து எங்களுடைய நிலங்களை ராணுவம் மயப்படுத்தி வைத்திருப்பதை உடனடியாக சமூகத்தை கேட்கின்ற பெற கோரிக்கைகளை வைப்பதுதான் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளரை தவிர அவர் இலங்கைக்கு ஜனாதிபதியாக வரமாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து இந்த கொள்கைகள் தான் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருக்குமே தவிர ஜனாதிபதி வேட்பாளராக யாராவது எங்களை கேட்டு இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வர முடியாது பலர் பயமுறுத்துகிறார்கள் சில வேலைகளில் அப்படி கேட்டால் ஐம்பதனாயிரமோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சம் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் கேட்ட பொழுது ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகளை எடுத்திருந்தார் இலங்கை கூட அவருடைய பிரச்சாரத்தில் அவருக்கு கிடைத்தது ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் கடந்த முறையும் அதற்கு முதல் முறை சிவாஜிலிங்கம் அவர்கள் கேட்டபொழுது ஒரு தனி மனிதனாக முதலிலே ஒன்பதாயிரம் வாக்குகள் பிறகு பன்னிரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார் ஆகவே இது ஒரு தனி மனிதர்கள் தங்களுடைய தனிப்பட்ட அந்த தேர்தலை சந்தித்தார்கள் ஆனால் நாங்கள் சந்திக்க போவது ஒரு பொது மக்களாக ஈழத்தமிழ் தேசிய இனமாக எங்களுடைய கொள்கைகள் தான் ஒன்று பிரிக்க போவதை தவிர நாங்கள் மனிதர்கள் ஜனாதிபதியாக வர முடியாது என்று தெரிந்து கொண்டு கொள்கையை வேட்பாளராக நிறுத்துகின்ற ஒரு அரசியல் அரங்கை திறக்குமாறு தான் நாங்கள் எங்களுடைய மக்களை கேட்கிறோம் இந்த தேர்தல் நாங்கள் சட்டப்படி செய்யக்கூடிய போட்டியிருப்பவருக்கு சட்ட பிரச்சனை இல்லை செலவு குறை நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு கூட இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் பற்றி சமூகங்கள் பல தலைமைகள் பல சந்திப்புகள் நீங்கள் அப்படி போவீர்கள் அப்படி என்றால் இங்கே பலர் பேசுகிற பொழுது மனோகன் சொன்னார் எத்தனையோ நிறுவனங்கள் இருந்தது அவர்கள் எல்லாம் விட்டுட்டு போனார்கள் ஐக்கிய நாடுகள் சபையும் எங்களுக்கு பொறுப்பு செல்ல வேண்டிய நிறுவனம் ஏனென்றால் நாங்கள் அடிக்கப்பட்ட பொழுது அவர்களும் விட்டு போனார்கள் டாக்டர் சோமோகன் சொன்னார் அதே மாதிரி இன்னைக்கு அந்த சர்வதேச சங்கத்துக்கு முன்னால் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் முன்வைக்கிற அவர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கப்படுகிறது அதனால் தான் இந்த பொது வேட்பாளர் பற்றிய கருத்திலே ஒத்த தன்மைகள் அதனோடு இணைந்து போகின்ற சந்தர்ப்பங்கள் எனக்கு உண்டு அதனை நான் அந்த கருத்தை வெளிப்படையாக சொல்லுகிறேன் ஆனால் என்னுடைய கட்சி நாங்கள் இருக்கிற கூடியிருக்கின்ற பெரும்பான்மை முடிவு என்று ஒன்று வந்தால் அதுக்கு கட்டுப்பாட்டை ஆகும் அதிலே இருந்து முன்னு செல்ல முடியும் ஆனால் என்னுடைய கருத்தை கட்சிக்குள் ஒரு எதிர்கட்சியாக அல்லது கட்சிக்குள் ஒரு கருத்தாளராக என்னுடைய கருத்தை நாங்கள் தெளிவாக பதிவு செய்வோம் சில வகைகள் இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் தேவைப்படலாம் அவை வரலாறுகள் நாவல் சொன்ன சந்தர்ப்பங்களை பேடிப்பார்கள் குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் நான் பேசுகின்ற கிளிநூட்பட்ட தேர்தல் மாவட்டத்தில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் மட்டக்கிழப்பிலே மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம் தமிழ் வாக்காளர்கள் முஸ்லீம் சகோதரர்களை விடுத்து அம்பாறையிலே தொண்ணூத்தி இரண்டாயிரம் தமிழ் வாக்காளர்கள் திருவண்ணாமலையிலே தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தமிழ் வாக்காளர்கள் நாங்கள் ரன்னி மாவட்டத்திலே மூன்று லட்சத்தி பன்னே பதினாலாயிரம் தமிழ் வாக்காளர்கள் இவ்வளவு வாக்காளர்களுமே கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிறார்கள் அவிசாவள ரத்னபுரி சிலாவம் புத்தளம் இங்கேயும் அவர்கள் இருக்கிறார்கள் கம்பகா கொழும்பு இங்க இருக்கிற தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துற பொழுது ஒரு பொது கொள்கைகளை நாங்கள் முன்வைக்கிற பொழுது எந்த இதயம் வழிகளோடு இருக்கிறதோ அவர்களிடம் எந்த வேதனைகள் அவரிடம் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயம் இந்த கொள்கைகளுக்காக வாக்களிப்பார்கள் ஆகவே நாங்கள் பயந்து பயந்து ரெண்டு லட்சம் கிடைக்குமோ ஒரு லட்சம் கிடைக்குமோ அல்லது நாங்களே விஷ பரீட்சை இந்த கருத்துக்களுக்கு அப்பால் ஒரு பொது வேட்பாளரை கொள்கைகளை நிறுத்துகிறோம் ஒரு பொது சில வாக்கெடுப்பாக நாங்கள் பார்க்கிறோம் உலகத்திலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிற்பாடு சாரி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி பிற்பாடு உலக வரைபடத்தில் இருபத்தி மூன்று நாடுகள் தனி நாடுகளாக பிரகடனம் செய்யப்பட்டது வியட்நாம் போர் முடிந்த பிற்பாடு கூட வியட்நாமிலே ஒரு பொதுசக வாக்கெடுப்பு நடத்தினார்கள் யுத்தத்திலே வியட்நாமிய போராளிகள் கோசிமின் தலைமையிலே வந்தார்கள் ஆனால் அங்கு ஒரு பொதுசக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது அந்த வாக்கெடுப்பிலே கோசிமின் தன்னுடைய முதலாவது வாக்கை பதிவு செய்தார் அதே போல ஆட்சிய மாநிலம் இந்தோனேஷியா கிழக்கு தீமோ வாக்கெடுப்புகளை நடத்தியது இப்பொழுது இறுதியாக என்ற ஒரு நாடு தனி நாடாக வாக்கெடு பிரித்தானியாவிலே அயர்லாந்து வருஷங்கள் போராடி அதே போல பல நாடுகள் இன்னும் பிரித்தானியா கனடா போன்ற நாடுகள் இருக்கின்ற உச்சமான அந்த அதிகார சுதந்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய சுதந்திரங்களை கேட்கிறார்கள் இந்த வாய்ப்பும் வரலாறும் எங்களுக்கு உண்டு காரணம் நாங்கள் ஒரு தனித்துவமான இனம் எங்களை அடக்குபவர்கள் தனித்துவமான இனம் அவர்கள் எங்கள் மீது குற்றம் எங்கள் மீது போர் செய்தவர் அவர்களை எங்களை விசாரிக்க முடியாது நடைபெற்றால் தமிழர்களுக்கு ஒரு நீதியான தனித்துவமான சுதந்திரம் கிடைக்கும் அதற்கான ஒரு முதல் படியாக நாங்கள் இந்த தேர்தல் எங்கள் கோஷங்களை கொள்கைகளை முன்வைத்தால் அது ஒரு பொருத்தமானதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய பதிவு இதை நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு இந்த கருத்துக்கள் புரிந்திருக்கும் வரலாறு இதனை சரியாக கொண்டு செல்லும் ஆனால் அந்த வரலாற்றின் பாதை இவற்றை நாங்கள் விட்ட மனிதர்களாக போக முடியாது உதாரணத்துக்கு நீங்கள் அண்மை காலங்களில் பிரித்தானியாவிலும் ஸ்கோட்லாந்திலும் கூட விரிந்து செல்வதற்கான தேர்தல் நடந்தது ஆனால் அந்த மக்கள் விரிந்து செல்வதற்கு வாக்களிக்கவில்லை அதே போல ஒன்றியலின் ஒரு பகுதியிடத்திலே சேர்ந்த கனேடிய மக்கள் அங்கே வாழ்கின்ற பிரெஞ்சு மக்கள் விருது சம்பவத்துக்கு வாக்களிப்பு நடத்தப்பட்டது ஆனால் அவர் பின்னு போகவில்லை வாக்களிப்பில் அவர் பின்னுவார விரும்பவில்லை அவை நாங்கள் ஒரு அந்த நோக்கி எங்களுடைய இனத்தினுடைய இடுப்பை நோக்கி எல்லாம் அந்த இளங்களைக் காப்பாற்றுதல் நோக்கி ஆட்கள் பலமே இல்லை ஓடுறவர் போட்டு வடிநாள் போறவர் போவார் இருக்கிறவர் இருப்பார் அதெல்லாம் தீர்மானிப்பதில் ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை தீர்மானிப்பதில் அது புலமை வந்து சரி நிலத்திலே இருந்தாலும் சரி ஒரு குழந்தையோடு பயணிக்கிறோம் என்றால் அது வெட்டிக்கான பாதையாக மாறும் ஆகவே இந்த மேவில நாள் ஒரு புரட்சிகர நாள் அதற்காகத்தான் ரத்தம் போய் சிவபாதைகளோடு அந்த அடையாளத்தை தொழிலாளர்கள் சிந்திய இரத்தத்தை அவருடைய மன வலியை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த கோல உடையை போட்டு காட்டுகிறோம் ஆகவே இந்த புரட்சிகரமான தொழிலாளருடைய நாளிலே எங்களுடைய புரட்சிகர வாழ்வினுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் தெளிவாக பட்டை தீட்டி பயணிக்க ஒவ்வொருவரும் நாங்கள் சிந்திப்போம் செயல்படுவோம் அது எங்கள் தேசத்தின் விடுதலைக்கான பாதையாக மாறட்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி